Pets 101, Pet Store and Grooming Studio, Nungambakkam, Chennai. For details, call 96551 40303.
மக்களவைத் தேர்தலில் எந்த சின்னம் வழங்கினாலும் வெற்றி பெறுவோம் என்று நாம் தமிழர் கட்சி சீமான் நம்பிக்கை தெரிவித்துள்ளார். சென்னையில் செய்தியாளர்களை சந்தித்த அவர், எங்களுடைய சின்னத்தை வேறு ஒருவருக்கு கொடுத்து விட்டார்கள். மாற்றாக விவசாயத்தை முன்வைத்து ஒரு சின்னம் கேட்டால் அதையும் வேறு ஒருவருக்கு கொடுத்து விடுகிறார்கள். ஒரு கட்சியை தேசிய கட்சியாக எதன் அடிப்படையில் தேர்தல் ஆணையம் முடிவு செய்கிறது? எதை வைத்து மதிப்பீடு செய்கிறது? எங்களது கட்சியின் சின்னத்தை வேறு ஒருவருக்கு கொடுத்துள்ளீர்களே, அவர்கள் வேறு எந்த மாநிலத்திலாவது போட்டியிட்டுள்ளாரா? உரிய வாக்குகளை பெற்று அங்கீகாரம் பெற்றுள்ளாரா? தமிழகத்தில் 3 கூட்டணி உள்ளது. ஒரே ஒரு கட்சி மட்டும்தான் தனி அணி. மற்ற கட்சிகள் எல்லாம் என்னை குறிவைப்பார்கள். ஆனால் நான் தான் எல்லோரையும் ஒரே நேரத்தில் குறிவைக்கிறேன். 8 கோடி மக்களுடன் கூட்டணி. நாம் தமிழர் கட்சிக்கு எந்த சின்னம் கொடுத்தாலும் பிரச்சனை இல்லை, வெற்றி பெறுவோம் என்றார்.